உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, ஆலயம் மேட்ரிமோனி டிவியில் நீண்ட காலத்திற்கு பிறகு பதிவுகளை மேஷம் முதல் ஆரம்பிக்கலாம் என்று. இதுவரை இந்த டிவியில் பதிவுகளை பார்க்காதவர்கள், புதிய நேயர்கள், இந்த பழைய வீடியோக்கள் நீங்கள் என்ன லக்னம் அல்லது என்ன ராசி அது சார்ந்த பிடிஎஃப், ரெண்டு பிடிஎஃப், ஒன்று என்னுடைய ஆலயம் சாமிநாதன் சேனலில் இருக்கக்கூடிய மேச ராசி அல்லது மேச லக்னம் அல்லது எனி லக்னம், அந்த இது அனுப்பி விட்றேன். இதுலையும் அனுப்பி விட்றேன். Nine eight four double two zero eight six double five இந்த எண்ணிற்கு சென்மி பிடிஎஃப், என்னுடைய ராசி மேசம், என்னுடைய லக்கணம் பன்னிரெண்டில் ஒன்று அனுப்பி விட்டீங்கன்னா, அதாவது கற்றதை கற்றபின் கற்பிப்பது எனது வழக்கம். ஆக மேச ராசிக்கார பெண்கள், மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அதே மாதிரி கார்த்திகை ஒன்னாம் பாதம், மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மேச ராசிக்கார பெண்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ஒளிவு மறைவு இல்லாதவர்கள், நடிக்க தெரியாதவர்கள். உங்களுக்கு மேச ராசியும் மாமியாரும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் என்னுடைய சேனலில் ஆலயம் மேட்ரிமோனி டிவியில் போய் பாருங்க. இல்லைன்னா கேளுங்க, நான் அனுப்பி விடுறேன். மேசராசிக்கு எப்படி வரன் அமைக்க வேண்டும் அதுவும் சொல்லியிருக்கேன். இதுல மேசராசி பெண்களுக்கு கணவர் எப்படி, அவ்வளவுதான். ஒன்று, கணவர் மேசத்தினுடைய வேகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டும். மேசம் ஒரு படபடப்பு, பதட்டம், அதிவேகம், உணர்ச்சி வசப்படுதல், சற்று கோபம், அதே மாதிரி உண்மை, உழைப்பு, நேர்மை, யாரையும் பழி வாங்கக்கூடிய எண்ணம் இல்லாதது, யாரையும் கம்பேர் பண்ணாதது, எந்த ஒரு காலகட்டத்திலும் தன்னுடைய நோக்கம் முன்னோக்கி செல்லுதல், அதற்கு தன் பின்னாடி யார் வந்தாலும் அவர்களை அழைத்து செல்லுதல், இதுதான் மேஷத்தினுடைய தாத்பரியம். அப்படி உள்ளவங்களுக்கு ஒரு கணவர் இப்படி கன்னி ராசியில இருக்கிறாருன்னு வைங்களேன், என்ன ஆகும்? இவருடைய வேகம், பதட்டம், சுறுசுறுப்பு எல்லாத்துக்கும் இந்த கன்னி ஆப்போசிட்டாக இருக்கும். இந்த கன்னி பார்த்தீங்கன்னா இதனுடைய ராசிக்கு அதிபதி புதன். புதனால் ஆளப்படுகிறார். நான் தான், நான், எனது, நான் சொல்றதா நீ கேட்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த மேசராசிக்கார பெண்களுக்கு கன்னி ராசிக்கார கணவன் ஒரு முரண்பாடுகளுடைய மொத்த உருவமாகவும், தாம் சொல்றதை அவர் புரிந்து கொள்ளாதவராகவும், கன்னி ராசிக்காரர் சொல்வதை இவர்களால் புரிந்து கொள்ள முடியாத சூழலிலும் இருப்பார்கள். இவர்களை நான் தனிப்பட்ட முறையில் தவறானவர்கள் நான் சொல்லவே இல்லை. இவருக்கும் மேசராசிக்காரருக்கும் உண்டான தொடர்புகளைத்தான் பேசி கொண்டிருக்கிறோம்.
அதே மாதிரி மேச ராசிக்கார பெண்களுக்கு விருச்சிக ராசிக்கார கணவன் எப்படி இருப்பார்? இவர் படபடப்பு, வேகம், உடனே முடிவு செய்தல், பதற்றம். இவர் கிணத்தில் போட்ட கல்லு போன்று பொறுமையாக அவசரப்படாமல் நிதானமாக இந்த விருச்சிகம் யோசிச்சு ஒரு பரபரப்பு இல்லாமல் அதை காதில் வாங்கி கொண்டது போன்றே தெரியாமல் இவர் பேசுவது எல்லாத்தையும் காதில் வாங்கி கொண்டு அது சார்ந்த ஒரு ரெண்டு மூணு நாட்கள் டயத்தை எடுத்துக்கொண்டு அதன் பிறகு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்குள்ளார இவங்க அவசரப்பட்டு ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேற்றுமைகள் ஏற்படுது. மேசராசிக்கார பெண்களுக்கு கணவர் எப்படி? இப்படித்தான் அந்த கணவர் இப்படி ஒன்று இவரோட நீங்க டிராவல் பண்ணணும். இவருடைய பொறுமை நிதானம் உங்களுக்கு செட் ஆகாது. இவரும் வேகமா விவேகமானவர், உழைப்பாளி, தீவிர சிந்தனையாளர், நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடியவர். ஆனால் இவர் நினைத்தவுடன் முடிக்க வேண்டும் என்பார், இவர் நினைத்ததை முடிக்க வேண்டும் என்பார். சரிங்களா? அப்ப இந்த முரண்பாடுகள் எப்படி வருது? ரைட். அடுத்தது இந்த மேச ராசிக்கார பெண்களுக்கு கணவர் எப்படி? இவர் கடக ராசிக்காரர். கடக ராசிக்காரர் எப்படி இருப்பார்? இவர் நெருப்பு, இவர் நீர். இந்த தத்துவத்தினுடைய அடிப்படையில் இந்த பெண்ணினுடைய வேகம், பதட்டம், பரபரப்பு, சுறுசுறுப்பு கடக ராசிக்காரருடைய அன்பை வெளிப்படுத்துவதில் இவர் உடனே வேகம் வேகம் என்றாலும் அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய கடகராசி கணவர், கேட்டதை வாங்கி கொடுக்கக்கூடியவர், அழகுபடுத்தி பார்க்கக்கூடியவர், அதே மாதிரி அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர். மேசராசினுடைய அன்பு வெளியில் தெரியாது, கடகராசினுடைய அன்பு எப்பொழுதுமே வெளியில் தெரியும். இதுதான் டிஃப்ரெண்ட். வெளியில் தெரியாமல் இவங்க அன்பை வெளிப்படுத்துவார்கள், இவங்களுக்கு தெரிந்து வெளிப்படுத்துவார்கள். தாயன்பு உடையவர்கள், தாய்க்குண்டான கிரகம் மாதுருக்காரகன் சந்திரன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு விட்டால் இந்த காம்பினேஷன்ஸ், இவரை கல்யாணம் பண்ணதுனால இவங்க ரெண்டு பேரும் மேடு ஃபார் ஈச் அதராக இருப்பார்கள். புரியுதுங்களா? ரைட். அதே மாதிரி சிம்ம ராசியும் மேச ராசியும், மேச ராசி பெண்களுக்கு சிம்ம ராசி ஆண்கள், மேஷம் பெண்கள். இது வந்து பெண்களுக்கான வீடியோ. ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன், பெண்களுக்காக நான் வீடியோ போடணும் போடணுன்னு இருந்தேன், வருஷக்கணக்காக இது. இப்போ மேச ராசிக்கார பெண்கள் சிம்ம ராசிக்கார ஆண்களை திருமணம் செய்யும்போது மேக்சிமம் ரெண்டு பேருடைய வே ஆஃப் வியூ, பாண்டிங், சிஸ்டமேட்டிக், அதே மாதிரி அந்த தலைமை பதவி ஏற்கிறது, நிர்வாகத்திறன், உண்மைத்தன்மை, உழைப்பு, திறமை வெளிப்படுத்துதல், இது எல்லாமே ஒரே நேர்கோட்டுக்குள்ளார வரும். இது எல்லாம் இதுவுமே வந்து ஒரே ஜோனல். அதனால இது மாதிரி திருமணம் செய்யக்கூடிய மேசராசிக்கார பெண்கள் சிம்ம ராசிக்கார கணவனை அடையும் பொழுது அந்த குடும்பம் நிர்வாகம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் எல்லாம் பயந்துக்கிட்டு அப்படியே ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து மதிப்பு மரியாதைகள் கொடுத்து வளர்வார்கள். பிள்ளையை கண்டிப்பாகவும் நேர்மையாகவும் வளர்ப்பார்கள். புரியுதுங்களா? அதே மாதிரி சிம்ம மேச ராசிக்கார பெண்கள் மிதுன ராசிக்கார ஆண்களை திருமணம் செய்யும் பொழுது உங்களுக்கு மிதுனம் வந்து ப்ரமோஷன், உங்களை டெவலப் பண்றது, அழகுபடுத்துறது, உங்களுடைய திறமைகள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு போய் சேர்க்கறது யாரு? புதன். புதன் தான் வாயு கிரகம். காற்று அடிக்குது, தீ எரியும் பொழுது காற்று அதிகமாக அடித்ததால் அந்த காற்று தீ பரவியதுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த நெருப்பை ஒரே இடத்துல கனன்று கொண்டிருக்கக்கூடிய நெருப்பை இந்த புதன் விரிவாக்கம் செய்து வெளி எங்க பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணும். இப்போ இவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாங்க, மேசராசிக்கார பெண்கள் ஒரு ப்ராடக்ட் தயார் பண்றாங்கன்னா அந்த ப்ராடக்டை கொண்டு போய் சந்தைப்படுத்துதல் அழகா பண்ணிட்டு போயிடும். பொதுவா ரிஷபராசிக்கார ஆண்கள் கணவன் சுக்கிரனால் ஆளப்படுகிறார், செவ்வாயால் ஆளப்படுகிறார். இது செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் இணைவு, இருவருக்குள்ளாரும் நல்ல ஒரு தாம்பத்தியம் இருக்கும். ஒரே இந்த பக்கத்து ராசிங்கிறதுனால ஒரு ஈடுபாடுகள் குறைவாக இருக்கலாமே ஒழிய மற்றபடி சுக்கிரன் செவ்வாயாக பார்க்கும் பொழுது ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல ஒற்றுமை, மேன்மை. அதே மாதிரி தனுசு ராசிக்கார கணவன் குருவினால் ஆளப்படுகிறார், செவ்வாயினால் ஆளப்படுகிறார். குரு பிளஸ் செவ்வாய், இந்த செவ்வாயை குரு நல்வழிப்படுத்தி நல்ல அறிவுரைகளை சொல்லி தனுசு ராசிக்கார கணவன் அந்த மேசராசியோடு நல்லா இணைந்து இருவரும் நல்ல குழந்தைகளை பெற்று குழந்தைகளுக்கு பொறுப்பான தகப்பனாக விளங்கக்கூடியவர் இந்த தனுசு ராசி கணவர். சரிங்களா? மகர ராசி, இந்த மகர ராசி ராசிக்கு அதிபதி சனி செவ்வாயாக இருந்தாலும் மேச ராசிக்கார பெண்களுக்கு காரியம் ஆற்றக்கூடிய தொழில் டெவலப்மெண்ட் எல்லாவற்றுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியவர் இந்த மகர ராசிக்காரர். அவரிடம் செவ்வாயிடம் இருக்கக்கூடிய வேகமும் சனியிடம் இருக்கக்கூடிய உழைப்பும் இருவரும் ஒரு பிராண்டடை ஏற்படுத்தி உழைப்பை அதாவது உழைப்பை வந்து நல்லா வெளிப்படுத்தினாங்கன்னா அற்புதமான இந்த மார்க்கெட்டில் சந்தைப்படுத்தி அவங்க வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி குடும்பத்தை நல்ல விதமாக நடத்துவார்கள். கும்ப ராசியும் பதினொன்றாவது ராசி, பாதகாதிபதி ராசின்னு எடுக்கக்கூடாது, அது பலன்களுக்கு. இது என் ராசிக்கு பதினொன்றாவது ராசி, அவங்களால எனக்கு பெனிஃபிட். அப்போ மேச ராசிக்காரங்க கணவன் மனைவி என்ன செஞ்சுக்கணும், கும்பராசிக்கார கணவனால் எனக்கு ஆதாயம் மேன்மை. இவங்க விரையாத விரயம்னு எடுத்துக்கூடாது. இவங்க மேச ராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாவது ராசி, இவங்க மீனம், ஸ்லோ மூமெண்ட்ஸ், எதுலையுமே மேசத்துக்கு அளவுக்கு வேகம் இருக்காது. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளார ஒரு பாண்டிங் இருக்கும், ஒரு நெருங்கிய நட்பு உறவு இருக்கும். சரிங்களா? ஆக அடுத்தது இந்த ராசிக்கு மேடு ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிறது துலாம் ராசி. துலாம் ராசி அப்படிங்கிறது ராசிக்கு சமசப்தம ராசிகளாக இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வேக மேஷத்தினுடைய வேகத்தை துலாம் ராசியினுடைய விவேகம் அடக்கி ஆள்வதால் இருவருக்குள் ஒரு நல்ல பாண்டிங் ஏற்பட்டு, நான் அடிக்கடி வேகமாக முடிவெடுத்தேங்க, நீங்கள் தான் என்னுடைய வேகத்தை கொஞ்சம் சரி பண்ணி துலாம் நல்ல ஒரு நண்பனாக, நல்ல கணவனாக, நல்ல வாழ்க்கை துணைவனாக, அதே மாதிரி புரிந்து கொண்டு உங்களுடைய உணர்வுகளை தெரிந்து கொண்டு, ஏன்னா உணர்ச்சி வசப்பட மட்டுமே தெரியும் மேசத்துக்கு, இன்னொருத்தனுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள தெரியாது. ஆனால் துலாம் ராசி ஒருத்தனுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும். இதெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும், அதாவது ஒருவரை பற்றி தெரிந்து கொண்டு, ஓ இவர் கேரக்டர் இவ்வளவுதானா, ரைட், அது நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கலாம், அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஒன்று நம்ம மாற்றிக்கணும் அல்லது அவங்கள மாற்றிக்க வைக்கணும். இப்படி நடந்தால் எந்த குடும்பத்திலும் எந்த பிரச்சனையும் வராது என்பதையும் கூறி, ஆலயம் மேட்ரிமோனியில் வந்து நீங்கள் பதிவு செய்யுங்கள். இப்பொழுதைக்கு பெண்களுக்கு இலவச பதிவு போயிட்டு இருக்கு, ஆண்களுக்கு ஒரு சொற்ப கட்டணத்தில் உங்களை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் ஆலயம் மேட்ரிமோனி நம்பர் அப்படிங்கிறது eight nine zero three eight two one nine eight seven. அதில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்களுடைய வரன்களை இலவசமான முறையில் பெண்கள்லாம் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆண்களுக்கு குறைந்த கட்டணத்தில் அதை நாங்கள் ப்ரமோட் பண்ணுறோம். அதன் அதற்கப்புறம் திருமண பொருத்தம், ஏன்னா எனக்கு ஆத்ம திருப்தியை தரக்கூடியது ஒரு குறைந்த கட்டணத்தில், அதுவும் திருமண பொருத்தம் இருந்தால் மட்டும் கட்டணம், பொருத்தம் இல்லை என்றால் வாங்குவதில்லை. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் வரன் தேடி பொருத்தங்கள் வந்தால் என்னுடைய WhatsApp number nine eight four double two zero eight six double five இதுக்கு இதில் அனுப்பி சார் மேட்ச்னு போடுங்க.
பார்த்த உடனே அடுத்த பத்தாவது நிமிஷம் உங்களுக்கு பொருத்தம் இருந்ததுன்னா அற்புதமான ரெண்டு பக்கம் பிடிஎஃப் அனுப்பி விடுறேன். பொருத்தம் இல்லைன்னா நோ மேட்ச் நோ காஸ்ட். இன்னொரு ரிஷப ராசி பெண்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் அமைவார் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.